அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹ். ஓ மனிதா, பாவம் செய்கிறாயே, இறைவன் பாவிகளுக்கு நரகத்தை படைத்து வைத்திருக்கிறானே, அதை பற்றி தெரிந்தும் நீ அஞ்சவில்லையா? அதை பற்றி அறிந்தும் உன்னுடைய உடலும் உள்ளமும் நடுங்கவில்லையா? இந்த உலகத்தில் மனிதன் பயன்படுத்தக்கூடிய நெருப்பா அந்த ஜஹன்னம்? இந்த உலகத்தில் மனிதன் வீடுகளிலே பயன்படுத்தக்கூடிய நெருப்பா அந்த ஜஹன்னம்? இந்த உலகத்தினுடைய வெப்ப காற்றை கூட மனிதனால் தாங்க முடியாது. அதன் காரணமாகத்தான் ஏசியிலே சொகுசாக வாழ்கிறான். யா அய்யுஹன்னாஸ், ஓ மனிதா, இத்தகுன்னார், இத்தகுன்னார், அந்த நரகத்தினுடைய ஜுவாலையை அஞ்சிக்கொள், அந்த நரக நெருப்பை அஞ்சிக்கொள். மனிதனால் அந்த நரகத்தினுடைய சிறிய வேதனையை கூட தாங்க முடியாது. அந்த நரகத்திலே நெருப்பினாலான செருப்பு அணிவிக்கப்படும். அந்த செருப்பை ஒரு மனிதன் அணிந்தால் யக்லி மின்ஹுமா திமாகு, அவனுடைய மூளை உருகி தன்னுடைய மூக்கு வழியாக ஊற்றிவிடும். அந்த அளவிற்கு அந்த சிறிய வேதனை இருக்கும். இதையே தாங்க முடியாது, பெரும் வேதனையை எப்படி மனிதன் தாங்குவான்? சிந்தித்து பாருங்கள்.